வெண்ணம்பள்ளி உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளினை முன்னிட்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ, மாணவிகளுக்கு பரிசுகளை மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் பி.சி.சேகர் வழங்கி பாராட்டினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழாவினை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் தலைமை பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவரும் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவருமான பி.சி.சேகர் கலந்து கொண்டு கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி காமராஜரின் பிறந்த நாளினை முன்னிட்டு பள்ளி மாணவ, மாணவிகளுக்கு இடையே நடத்தப்பட்ட பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி மற்றும் பாட்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ, மாணவிகளுக்கு இனிப்பு மற்றும் புத்தகங்களை பரிசாக வழங்கி காமராஜர் நினைத்தபடி எல்லோரும் சிறப்பாக படித்தது வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த விழாவிற்கு ஆடிட்டர் வடிவேல், ரகுபிள்ளை மற்றும் ஆசிரியர்களான சகாய ஆரோக்கியராஜ், சதீஷ், முனிராஜ், சிவகுமார், தனஞ்சயன், ஆல்பிரட், டேவிட் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தம ஊரு மெச்ச வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரு. கல்வி கூட மதிய உணவு புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான். நல்ல ஆட்சி செய்த உத்தமருதான்.
ஆறாம் வகுப்பு கௌதம் மூன்றாம் பரிசு. பேச்சு போட்டியில முதல் பரிசு எட்டாம் வகுப்பு நந்துஸ்ரீ. ஆங்கில வழியில பேசுனதுல முருகாந்த் மூன்றாம் பரிசு. இங்கிலீஷ்ல பேச்சு போட்டியில.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.